வணக்கம். இன்றைய செய்திகள். சென்னையில் டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு வரும் வாடிக்கையாளர்களின் வாகனங்களால் பல்வேறு சாலைகளில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் நிலை காணப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பல இடங்களில் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருவதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் 5, 6 ஆகிய மண்டல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன் என்று பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் யார் எதை சொன்னாலும் காது கொடுத்து கேளாதீர்கள் என்றும் நான் சொல்வதுதான் நடக்கும் எனவும் அன்புமணியின் செயல்களை மறைமுகமாக அவர் சுட்டிக்காட்டி பேசியுள்ளார். மீண்டும் eps உடன் இணையும் எண்ணம் இல்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதிமுக தலைவர்களுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பேசக்கூடாது என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் கட்சியினருக்கு தெரிவித்துள்ளார். மேலும் நம்முடைய கருப்பொருளை மீறி வேறு எதுவும் பேசக்கூடாது என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறை கூடுதல் இயக்குநர் அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். சுமார் 61 டன் அளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். அடுத்த தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காது என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். அன்புமணியின் ஆணிவேரே உடைந்துவிட்டது என்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது மத்திய அரசு முழு சுதந்திரம் அளித்ததாக நம் விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் தெரிவித்த நிலையில் நம் படைகளின் கைகள் கட்டப்பட்டதாக குற்றம் சாட்டிய காங்கிரஸ் எம்பி ராகுலை பாஜக தலைவர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். இந்திய பொருளாதாரத்தின் வேகமான வளர்ச்சி ஒரு சிலருக்கு பொறாமையை ஏற்படுத்தி இருக்கிறது என ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் விவரங்களை தனியே வெளியிட வேண்டும் என்பது கட்டாயமல்ல, எந்த வாக்காளரின் பெயரும் முன்னறிவிப்பின்றி நீக்கப்படவில்லை என உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் கமிஷன் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் முறைகேடுகளின் சர்வதேச பல்கலைக்கழகம் பாஜக என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் ஜனநாயகத்துக்கு முடிவு கட்டும் வகையில் வாக்குரிமையை மறுப்பது, வாக்குப்பதிவில் முறைகேட்டில் ஈடுபடுவது என இரண்டிலும் பாஜக ஈடுபட்டு வருகிறது. இந்திய ஜனநாயகத்தை அழிக்கும் பாஜகவின் இந்த சதியை நாம் அனுமதிக்க கூடாது. பாஜகவின் இந்த சதியை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், வாக்குச்சாவடியில் பணம் கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்குவது, துப்பாக்கியை காட்டி வாக்காளர்களை மிரட்டுவது ஆகிய குற்றங்களிலும் பாஜகவினர் ஈடுபட்டுள்ளனர் என்றும் அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி சார்பில் பொது வேட்பாளர் களமிறக்கப்படவுள்ளார். வேட்பாளர் தேர்வில் கருத்தொற்றுமையை எட்டுவது குறித்து கட்சிகளுடன் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆலோசித்து வருவதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. துருக்கியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6.1 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். கலவரத்தை தூண்டியதாக ஆப்பிரிக்க நாட்டின் முன்னாள் பிரதமருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டை மறுத்துள்ள முன்னாள் பிரதமர் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிய போது பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.